அப்பா, நைட்டுக்கு என்ன சாப்பாடு பண்ணுற?
ஆ நைட்டுக்கு சமையலெல்லாம் முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து இங்கே காட்டுங்க. இந்த மதியானம் வந்து சிக்கனு எல்லாம் காலி, எல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சதால காலி ஆயிடுச்சு.
முடிஞ்சுது.
அடுத்தது இங்கே வாருங்க, இங்கே வாங்க. இது வந்து இப்போ செஞ்சது ஈவினிங் மட்டன் வறுவல். இங்கே வந்து மட்டன் குழம்பு ஓரளவுக்கு தண்ணி மாதிரி வச்சாச்சு. இங்கே வறுவலுங்கிறனால இது தண்ணி மாதிரி வச்சிட்டோம். அப்புறம் வந்து இங்கே வந்து எங்கடா அது, ஆ இங்கே புளி ரசம். இந்த புளி ரசம் பெரியம்மா வச்சதுக்குது. சாப்பாடு தோசை வேணா மாவு இருக்குது. இதுதான் இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம வீட்டு சமையல். இது வந்து ஏன் அப்படின்னா மாமியார் வந்து அங்கே அங்கேயும் மட்டன் குழம்பு வச்சாங்க, இங்கே நாங்கள் மட்டன் குழம்பு வச்சோம். அதில் இருக்கிற கறியெல்லாம் எடுத்து இங்கே வறுவல் செஞ்சாச்சு. ஏன் எத்தனை பேர் வரும் மொத்தம்? இங்கேயே நாங்கள் நாலு பேர், பெரியம்மா பெரியப்பா, அப்புறம் மாமனார் மாமியார், அப்புறம் அவங்க மாமா வீட்டுக்கும் கொஞ்சம் குழம்பு கொடுத்தோம். எல்லாம் எத்தனை பேர் சாப்பிட்டா ஒரு கிலோ எடுத்து எத்தனை வரும். அதனால மாமனார் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து வறுவல் செஞ்சோம் பத்தாதுன்னு சொல்லிட்டு. இப்போ இது சாயந்தரமாக வச்சேன். இதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா தெரியல, என்னவோ வளரிட்டு இருக்கிறேன். அவ்வளோ டயர்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ போய் சாப்பிட்டு மருதாணி வைக்கணும். நானுமே மருதாணி அரைச்சோம். ஓகே, உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட போகிற ரொம்ப பசியாக இருக்குது. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Bye friends. அப்புறமா மார்கழி மாதம் நான்வெஜ் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. எந்தெந்த மாதம் தான் சாப்பிடாம இருக்குது, எந்தெந்த சாப்பிட்றதுன்னு தெரியல. புரட்டாசியில் விரதம் இருந்தோம், கார்த்திகையில் பாதி நாள் விரதம் இருந்தோம், அப்புறம் நீ மார்கழியிலும் விரதம் இருந்தால் விரதமாகவே போயிரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மந்த் இருப்பாங்க. நாங்கள் மார்கழியிலலாம் இருந்து பழக்கம் இல்லை. நீங்கள் கேட்டது தப்பு இல்லை, நான் சொல்கிறேன். Okay, bye friends.